வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் ஜோதிட கருத்துக்கள் வந்து எந்தவித மூட நம்பிக்கைகள் போகாமல், பரிகாரத்துக்கு போகாமல், மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்குறோம். ஒளி தத்துவம் வந்து கர்மாவை எப்படி வாழ்க்கை சம்பவங்களாக மாற்றுகிறதுங்கிறத நம்ம துல்லியமாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகிறதுங்கிறது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு உங்களோட வீடியோ ஷேர்ஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி நடக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு அடுத்த பன்னெண்டு மாதங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு இரண்டாம் இடத்திலும் கேது எட்டாம் இடத்திலும் எந்த வித மாற்றங்கள் இருக்க போறதில்லை. அதே சமயத்துல ராசியிலே சனி இருந்து ஜென்மசனி தாக்கத்தை கொடுத்துட்டு இருக்கிறதும் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் என்ன, மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு நாலாம் இடத்துக்கு மே ஒன்றாம் தேதி, அதாவது வருட பிறந்து இரண்டு வாரங்கள் கழித்து இடம்பெறுகிறார். அந்த ஒரு மாற்றம் எப்படி ஒரு தாக்கத்தையும் கொடுக்க போகிறது என்று பார்க்கும் பொழுது, ஆல்ரெடி ஜென்மசனி தாக்கத்தில் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு சற்று ஒரு நல்ல ஒரு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆக்சிஜன், காற்றே இல்லாதவனுக்கு ஒரு ஆக்சிஜன் கொடுத்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு ஒரு ரிலீஃபை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு தப்பிச்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு உண்டுங்க. பத்து கதவுல ஒரு கதவு திறந்துருச்சப்பா அப்படிங்கிற சொல்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. சில பிரச்சனைகள் அதே இப்போ பெரிய பிரச்சனையா வரும்னு நினைச்சா அது ஈஸியா முடிஞ்சிருச்சு, அப்புறம் ஒரு அஞ்சு விஷயத்துல ஒன்று சால்வ் ஆயிருச்சு, இன்னும் நாலு இருந்துக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப்பையும் ஒரு பெரும் மூச்சையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா நாலாம் இடத்துக்கு குரு வந்து பத்தாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் இதை வந்து பார்ப்பது ரொம்ப நல்ல விஷயங்க. தொழில் கொஞ்சம் மேன்மையாகும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதர் பீப்புள்ஸ் மணி, கடன், அது மூலமா வந்து கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்கும். அதாவது ரொம்ப பண நெருக்கம் ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து பயங்கரமான நெருக்கத்தை கொடுத்துட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா அந்த இடம் சார்ந்த விஷயத்துல இடம் விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இடம் விற்று பணம் வர்றதும், அதே சமயத்தில் ஒரு பணம் கொடுத்த பணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க திரும்பி வந்து சில ரிலீஃபை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக கொடுக்கிறதுங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் ஒரு மாதிரி மன சஞ்சலமும் இறுக்கமான சூழ்நிலையும் இருந்ததுல கொஞ்சம் த தணிஞ்சு கொஞ்சம் நார்மலான ஒரு சூழ்நிலை வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக நம்ம எதிர்கொள்ளலாம். அதே சமயத்தில் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை குரு பார்ப்பதனால் கொஞ்சம் வெளி மாநிலம் வெளிநாடெல்லாம் டிராவலிங் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கொடுக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ல ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் கொடுக்கும். ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் வந்து சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனால் நம்ம நீங்கள் கேர்ஃபுல்லாக தான் இன்வெஸ்ட்மெண்ட் மற்ற விஷயத்துல இருக்கணும். ஏன்னா ஜென்மசனி நடக்குதுங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. ஸோ அந்த அளவில் பார்த்தீங்கன்னா சில பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படும் பட்சத்தில். ஸோ அது மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. இது மாதிரி குழந்தைகள், மாணவர்கள், ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பலனை கொடுக்குதுங்க. இது வரைக்கும் ஒரு மாதிரியா எப்படி பாஸ் பண்ணுவானா, கடைசி நேரத்தில் நல்ல மார்க் வாங்கிடுவானா, கொஞ்சம் இப்போ டிப்ரெஷன் ஆகும், அவனோட பெஸ்ட்டுக்கு வர மாட்டேங்குதே, மெமரியில் வந்து நிறைய மிஸ் பண்ணிடுறாரே, படித்த அளவுக்கு மார்க் வாங்க மாட்டேங்கிறாரேங்கிற கவலையில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தைகள் கொஞ்சம் நல்லா பண்ணுறாங்க, ஓரளவுக்கு அவங்க வந்து கான்ஃபிடென்ட் ஆகிட்டாங்க அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பாக இந்த மே ஒன்றாம் தேதியிலிருந்து கொடுக்குது. ஏன்னா நாலாம் இடம் என்று சொல்லப்படுகிற கல்விஸ்தானத்தையே குரு வந்து வலுப்படுத்துகிறார். கொஞ்சம் அவங்களுக்கு மெமரி பவர் எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணி கொஞ்சம் கான்ஃபிடென்ஸை கொடுக்கக்கூடிய, இறுதி டைம்லயாச்சும் ஓரளவுக்கு வந்துட்டான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு உத்வேகத்தையும் நல்ல விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு புது முயற்சி, இது வரைக்கும் வியாபாரம் பொழிஞ்சு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய முயற்சி, அந்த வியாபாரம் கொஞ்சம் தலை தூக்குற மாதிரி சில அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. அதே சமயத்தில் இடம், வீடு, வண்டி, வாகனம், தாயார் போன்ற விஷயத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சரியாகக்கூடிய விஷயங்கள் இருக்குது. தாயாரோட உடல்நலம் கொஞ்சம் சரியாகக்கூடிய அமைப்பு இருக்குது. ட்ரீட்மெண்ட் பண்ணி சரியாகக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அவங்களோட ட்ரீட்மெண்ட் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுற மாதிரியும் கரெக்டான டாக்டர் தெரிஞ்சு கரெக்டான ட்ரீட்மெண்ட் கிடைச்சா அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல நிவர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் இடம் மாற்றம், வெளிநாடு போகக்கூடியது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அது மாதிரி விஷயங்களுக்கும் அருமையான விஷயங்களாக இருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு கடன்பட்டு சுப ஒரு சுப விரயங்கள் பண்ணுறது அது மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் இது வரைக்கும் நம்மளால் முடியலைங்கிறது இப்போ கொஞ்சம் முடியும். இப்போ கொஞ்சம் பணம் போக்குவரத்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஒரு ஃபண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ரிலீஃபாக வந்ததுங்க. இது வரைக்கும் நம்ம டைட்டாக இருந்தவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சுங்க. சில கடன் பிரச்சனையை கொஞ்சம் சமாளிச்சிட்டேன், கொடுக்க வேண்டியது கொஞ்ச நாள் கொடுக்க முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த குரு வந்து நாலாம் இடத்துக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜென்மசனி தாக்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் இருக்கிறார். அதுல இந்த ஒரு ஆண்டு நாலாம் இடம் வந்து கொஞ்சம் குரு வந்து பன்னெண்டாம் பாவம், எட்டாம் பாவம், பத்தாம் பாவத்தை பார்ப்பதனால் ஜென்மசனி நடந்தாலும் ஓரளவுக்கு இருபது முப்பது பெர்சன்ட் அந்த ஜென்மசனி தாக்கத்திலிருந்து வெளியில வந்துட்டேங்கிற ஒரு உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. வண்டி வாகனம் அது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். புதிய முயற்சிகள் எடுக்கும் பொழுது நூற்றுக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை அதை ஆனால் தீர ஆலோசனை செய்து கொண்டது, அதுக்கப்புறம் அதை செய்வது தான் நன்று. மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.